Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். பூரம் அப்படின்னாலே நீங்கள் சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்திருக்கீங்க. இங்கே நம்ம ராசி பலன் பார்க்கல, நட்சத்திர பலன் பார்க்குறோம். அப்படி பார்க்குற பொழுது பூர நட்சத்திரம்னா நீங்கள் சுக்கிரனுடைய நட்சத்திரம், உங்களுடைய சுக்கிரனுடைய வீட்டில் தான் இப்போ குரு பகவான் பெயர்ச்சியாகி வரப்போகிறார். எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி புதன்கிழமை மத்தியானம் சுமார் ஒரு மணி அளவில் அவர் மேசராசிலேருந்து ரிஷபராசிக்கு சுக்கிரன் வீட்டுக்கு வர்றார். அங்கே ஓராண்டு காலங்கள் அவர் சஞ்சாரம் பண்ணுறார். இடையில பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட சுமார் நாலு மாதம் அவர் அங்கேயே வக்கரம் வக்கர நிவர்த்தி ஆகிறார். ஆக இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு பூர நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட பொதுவான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் சுருக்கமாக பார்க்குறோம். பொதுவாக இந்த பெயர்ச்சி உங்களுக்கு இதுக்கு வரைக்கும் எப்படி இருந்ததோ இந்த காலங்களில் அவர் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு இதையெல்லாம் கூட்டுவார் அல்லது அதிகப்படுத்துவார். அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. உங்களுக்கு ஏதாவது கவர்மெண்ட்டால் காரியம் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பயிற்சியை உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அந்த கவர்மெண்ட்டால் உங்களுக்கு ஏதாவது நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இப்போ இந்த குரு பெயர்ச்சினால் உங்களுடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஃபைனான்சியலாக உங்களுக்கு பெரிய ஸ்ட்ரகிள் ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை, போராட்டம் இல்லை. கையில் பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ் இருக்கும். வருமானங்கள் நல்லா இருக்குது. மணி ரொட்டேஷன் பரவாயில்ல. இந்த வருஷம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்ல. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் தெய்வ அனுகூலத்தால் சக்ஸஸ்ஃபுல் ஆகும், அவ்வளோதான். ஆக அத்தனையும் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த பயிற்சியில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுவீங்க. லைஃப்பில் உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்ன, இந்த ப்ராஜெக்டை எப்படி நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறது அப்படிங்கிறத பற்றியான சிந்தனைகள் உங்களுக்கு பெரிய லெவலில் இருக்கும். கரெக்டாக சிந்தனை பண்ணுங்கள், அது செயலாக்கம் பெறும். அதற்கான சக்தியும் தைரியம் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு குரு பகவான் இந்த பயிற்சியில் பூர்வ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொடுப்பார். இது ஏதோ ஆறுதலுக்கு சொல்கிற வார்த்தையெல்லாம் இல்லை. கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, இதை பயன்படுத்திக்கங்க அப்படின்னு சொல்கிறேன், அவ்வளோதான். எல்லா நேரமும் எல்லா கிரகங்களும் சாதகமாக இருக்குன்னு சொல்ல முடியாது.
ஏதோ இந்த தடவை குரு பகவான் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கார். பேசிக்கலாக ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும், எல்லா கிரகங்களும் நமக்கு சாதகமாக இருக்குன்னு சொல்ல முடியாது. இந்த பெயர்ச்சி உங்களுக்கு நன்மையை செய்யும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல விதமாக அமையும். யாரை நம்பியிருக்கீங்களோ அவங்க உங்களுக்கு கண்டிப்பாக உதவி பண்ணுவாங்க. யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு நீங்கள் டெசிஷன் எடுக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த குரு பெயர்ச்சி. அது இல்லாமல் எல்லா விதமான உறவுகள் உங்களுக்கு கண்டிப்பாக வேணும். ஆனால் உறவுகள் பெருசு, அல்லாத உறவுகளை மெயின்டைன் பண்ணுங்கள். இந்த காலங்களில் நம்ம அம்மா விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் பூர நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் அம்மாவுடைய அட்டாச்மெண்ட்டாக இருக்கிறதுக்கு பாருங்கள். எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் உங்களுக்கு பரவாயில்ல. அண்டர் எஜுகேஷனும் சரி ஹையர் எஜுகேஷனும் சரி நல்லாவே உங்களுக்கு இருக்குது. இந்த வருஷம் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்க, ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க அப்படின்னா ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது, நல்லா இருக்குது. மேனுஃபேக்சரிங் லைனும் அதான் நல்லா இருக்குது. குறிப்பாக விவசாயம் சார்ந்த துறைகள் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்ற முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த வருஷத்தில் நீங்கள் ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அல்லது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறவங்க நார்மலான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஒரு நல்லது ஒரு ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறீங்க, லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, எனி ஸ்பெக்குலேஷனில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் சுமாரான இன்வெஸ்ட்மெண்ட்டே நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா பூரம்னாலே சுக்கிரன், சுக்கிரன்னாலே கலைன்னு அர்த்தம். நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா இந்த வருஷம் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. பப்ளிசிட்டி இருக்குது, நியூ அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுவீங்க, பாப்புலாரிட்டி இருக்குது, வருமானங்கள் உங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்களுடைய அரசியல் வாழ்க்கை நல்ல ஏற்றம் மிகுந்ததாக இந்த குரு பெயர்ச்சியில் இருக்குது. இந்த குரு பெயர்ச்சியில் நீங்கள் விளையாட்டுத்துறையில் இருக்கிறீங்க, ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. இந்த பயிற்சியில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் எப்படி இருக்குது, முதல்ல அதான் உங்களுடைய கரியர், உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். ஆக உங்களுக்கு வேலை இல்லாமல் இல்லை, நீங்கள் ஐடியில் இல்லை, சும்மா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இல்லை. நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் சரி, அரசு வேலையில் இருந்தாலும் சரி, ப்ரைவேட் கம்பெனியில் இருந்தாலும் சரி, நல்லது ஒரு பேர் போகிற ரெஃபிட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, கரியர் நல்லா இருக்குது, ஜாப் நல்லா இருக்குது. எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கான உங்களுக்கு இப்போ வேலையில் ரெகக்னைஸ் கிடைக்கும். வேலையில் ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ வேறு ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட்டை எதிர்பார்க்குறவங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் நிறையா இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே ஏதாவது காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் நீங்கள் எதுவும் எழுதியிருக்கீங்க அப்படின்னா இந்த வருஷம் ரிசல்ட் வந்தால் நீங்கள் கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க.
அது இல்லாமல் லோன் அப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்கும். உங்களுடைய ஆண் வேலையாட்களை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா அமைவார்கள். வழக்குகள் எதாவது இருந்தால் டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குன்னா ஜெயிப்பீங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். இன்டர்வியூ அட்டன் பண்ணாலும் சரி, வேறு ஏதாவது செய்தியோ தகவல்களையோ எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா அது எல்லாமே ஃபேவரபுளாக இருக்கும். பட் இந்த வருஷம் முழுவதும் மெயினாக உங்களுக்கு பூர நட்சத்திரத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். குறிப்பாக கண்ணில் யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஸ்டோன் பிரச்சனைகள், சளி தொல்லைகள், முழங்காலுக்கு கீழ் உள்ள பாகங்களில் ப்ராப்ளம், இதெல்லாமே உங்களுக்கு அக்ரவேட் ஆகும், கூடும். அதனால் இது விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனம். நீங்கள் நிறைய லோன் இருக்குது, கடன் இருக்குது அப்படிங்கிறவங்க நோயை பற்றி கவலைப்படாதீங்க. இல்லைன்னா கடனை கொஞ்சம் வாங்கினீங்கன்னா நோயுடைய தன்மை குறையும். இந்த நீங்கள் இது டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கு டிவோர்ஸ் கிடைக்கும். ரொம்ப நாளாக லவ் அஃபேரில் இருக்கிறவங்களுக்கு லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி மேரேஜில் முடியும். நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் நார்மலாக இருக்குது. தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மையாக தொழில் இல்லாமல் விட்டு விட்டு நடக்கும். ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணுறீங்க, ஹையர் எஜுகேஷன் நம்ம அதிலே சொன்னேன் நல்லா இருக்கும்னு கம்பெனி மாறணும் அப்படிங்கிறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் கம்பெனி மாறுங்க, வேறு கம்பெனிக்கு பேப்பரை போடுங்க. அதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. இந்த பயிற்சி முழுவதுமே பார்த்திங்கன்னா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். உங்களுடைய பெண் நண்பர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சகோதரிகள், மூத்த சகோதரிகள் இருந்தால் அவங்களுக்காக செலவு பண்ணுங்கள். இதெல்லாமே இந்த பயிற்சியில் உண்டு. ஸோ இந்த பயிற்சியில் நீங்கள் வந்து தேவையில்லாத விஷயங்கள் எதிலையும் தலையிடாதீங்க. யாருக்கும் சூரிட்டி, செக்யூரிட்டி, ஜாமீன் போடாதீங்க, ரொம்ப முக்கியம். ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் அதை உடனே பண்ணுங்கள். அப்பாவுடைய அன்பு ஆதரவு உங்களுக்கு முழுமையாக எதிர்பார்க்காதீங்க. அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. இதெல்லாமே இந்த பயிற்சியில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள். இந்த பயிற்சியில் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம், குடும்பத்தில் ஒரு புது வரவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாம் உண்டு. ரொம்ப நாளாக நகை வாங்கணுங்கிறவங்களுக்கு, நல்லா ஆடை ஆபரணம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதெல்லாம் இயற்கையாக இந்த பயிற்சியில் வரும். இந்த பயிற்சி முழுவதுமே நீங்கள் குரு பகவானுடைய வழிபாடு, குறிப்பாக தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்கள். அதுலேயும் சிவன் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய பிரம்மாவை நல்லா தரிசனம் பண்ணுங்கள். மிகப்பெரிய வாழ்க்கையில் மாற்றம் முன்னேற்றம் ஏற்படும். நன்றி, வணக்கம்.